மக்களே பாருங்க, இப்ப நம்ம பஸ் இந்த முன்னால் இருக்க ஆர்ஜி வந்து அப்படியே பஸ் மேலே விழுந்துட்டு எப்படின்னா, அந்த ப- எந்த ஊர்னா எங்க ஊர்ல தான், ஏரல் பஸ் ஸ்டாப்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. பாருங்க, இதுலயே புரிஞ்சுக்குவாங்க ஆட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே புரிஞ்சுக்குவாங்க. எங்க ஊர்ல இதான் உருப்படியா கட்டினாங்க. அப்ப இது கூட போயிட்டு எங்களுக்கு.
நாலு ஆறு பத்து ஒன்று பதினஞ்சு அஞ்சு ஒன்று.
அப்படியே அந்த பஸ் மேல அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. மக்கள் அதே மக்கள் மேல விழுந்துருந்துச்சு, அவ்வளவுதான், ஜோல் முடிஞ்சிச்சு.
பதிமூணு அஞ்சு பதினெட்டு பதினெட்டு ஏழு இருபத்தஞ்சு.
சொல்லல, அங்க நிறைய வண்டி டிராபிக் வந்துட்டு பாத்துக்கோங்களேன். இதாங்க ஆட்சி. ஆட்சி எவ்வளவு இருக்கு பாத்துக்கோங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களோட ஓட்டுன்னு சொல்லி யாருக்குன்னு சொல்லி நீங்க தான் முடிவு பண்ணி நம்மளுக்கு ஓட்டு போட்டா யார் நம்மளுக்கு நல்லது செய்வான்னு சொல்லி நீங்க முடிவு பண்ணிக்குவாங்க. இது பஸ் மேல விழுந்தது, நம்ம மக்கள் மேல விழுந்துருந்துச்சுன்னா ரெண்டு உயிர் மூணு உயிர் போயிருக்கும். அங்கெல்லாம் மக்கள் நின்னுட்டு இருக்காங்களா, அவங்க மேல எல்லாம் விழுந்துட்டாங்கன்னா நல்ல நேரம் வந்து பஸ் மேல விழுந்துட்டு.
ம்.
தானா புடுங்கிட்டீங்க, யாரும் தள்ளி விடல, அப்படியே புடுங்கிக்கிட்டு.
கேமரா பக்கம் எவ்வளவு எடுத்துக்கிறேன் எடுக்கணும்.
பாருங்க.
கட் பண்ணி எடுக்காம.